கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாங்க. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய உடல் வளர்ச்சி, அழகு ஆகியவற்றை பார்க்கிறவர் அல்ல. கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா? நமது உடலுக்கு எடுக்கின்ற முயற்சியை போன்று ஆவிக்குரிய வளர்ச்சிக்காகவும் முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். அதைத்தான் கர்த்தர் பெரிதும் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, மனுஷன் நம்முடைய முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். அவர் நம்மை ஆராய்ந்தறியும் தகப்பன். அவர் நம்மை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக கோடி நன்றியப்பா. எங்கள் உறவுகள், மனிதர்கள் எல்லோரும் எங்களுடைய முகத்தை மட்டும் பார்க்கிறாங்கப்பா. கர்த்தர் நீர் மட்டும்தானப்பா எங்களுடைய இருதயத்தின் வலிகளை அறிந்திருக்கிறீர். இருதயத்தின் வலிகளை காயம் கட்டும் கர்த்தர் நீர் ஒருவரே. சக மனிதர்களால் வந்த காயங்கள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். God bless you.